வணக்கங்க, அனைவருக்கும் மாலை வணக்கம். நாங்கள் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே எதிரில் தாங்க இருக்குது. நம்ம இந்த திருமண தகவல் மையம் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நிறைய வந்து சுபிக்ஷமாக இருக்காங்க. மேரேஜ் முடிஞ்சு நல்லாவும் ரன்னிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலெல்லாம் நிறைய வந்து நம்ம ரீச் ஆகிட்டு இருக்கோம். ஸோ இந்த தருணத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய ஜாதகங்கள் வந்து வாட்ஸ்அப் வந்துட்டுருக்கு. இப்போ நீங்களும் உங்களுடைய ஜாதகத்தை எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா, அதாவது வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா, நீங்கள் அனுப்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் ஆப் லிங்க்கு எல்லாமே கொடுத்துருவோம். எங்கள் ஆப் லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் வந்து அதிகமாக இருக்குதுங்க. அதுவும் முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதகம் மட்டும்தாங்க இருக்கும். அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்களே ஆன்லைன்லேயே பார்த்து எடுத்துக்கலாமுங்க. இதற்கான கட்டணம் எதுவும் இல்லைங்க. இது வந்து ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. நாங்கள் ஒன்ஸ் வந்து ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு தேவையானதை நீங்களே எடுத்துக்கலாமுங்க. பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் டேரெக்டாகவே நீங்கள் பேசிக்கலாம். இப்போ நம்ம மேட்ரிமோனி இந்த முறை தான் நாங்கள் முடிவு பண்ணி நிறைய பேர் வந்து ஆன்லைனில் அவங்களுடைய ஜாதகத்தை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் வெப்சைட்டுக்குள்ளே போய் லிங்க்குள்ளே அவங்களுக்கு தேவையான ஜாதகத்தை அவங்க ஏஜ் வைஸில் என்ன ஜாதகங்களை என்ன கான்செப்டில் எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லி சர்ச் பண்ணி அவங்களே டேரெக்டாக பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் பேசி ஒரு சுமூகமான முடிவுக்கு வந்து மேரேஜ் பண்ணியிருக்காங்க. நிறைய திருமணம் வந்து நம்ம வெப்சைட் மூலமாக முடிஞ்சிருக்கு. அந்த அனைத்து கொங்கு சமுதாய மக்கள் அனைவருமே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அந்த அனைவருக்குமே நாங்கள் நன்றி கடந்த மனமார்ந்த வாழ்க்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி நன்றிகளையும் சொல்லிக்கிறோங்க. கண்டிப்பாக நீங்களும் எங்கள்கிட்ட ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா பிஇ லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகமாகட்டும், பசங்க ஜாதகம், அப்புறம் டீச்சிங் லைனில் இருக்கக்கூடிய ஜாதகம், அது இல்லாமல் எம்பிபிஎஸ், எம்டி, பிடிஎஸ் இந்த மாதிரி டாக்டர் லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் அதிகமாக இப்போ ரீசெண்டாக நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஓன் பிஸ்னஸ், அதாவது ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, டெக்ஸ்டைல் வச்சுருக்கவங்க, ஓன் மொப கா ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க, ஓன் வந்து மில்லு வச்சுருக்கவங்க, இந்த மாதிரி நிறைய ஜாதகம், வசதியான ஜாதகம், மிக வசதியான ஜாதகம்லாம் நிறையா அப்டேட் பண்ணிகிட்ருக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக எங்கள்கிட்ட ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுடைய ஜாதகங்களை இங்கே வந்து வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தகுதியான ஜாதகங்களை நீங்களே எடுத்து மேரேஜ் பண்ணி சுபிக்ஷமாக இருக்கலாம். அந்த ஆண்டவன் அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.